என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
இறைவனின் பெரும் கருணைக்கு நன்றி. நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்லாதரவுக்கு நன்றி. சினிமால பாட்டியா, அக்காவா, அம்மாவா அந்த காலத்திலிருந்து நடிச்சிட்டு வர்றவங்க சண்முக சுந்தரி. தில்லானா மோகனாம்பாள் படத்துல நடிச்சிருப்பாங்க, கரகாட்டக்காரன்ல நடிச்சிருப்பாங்க, புரட்சி தலைவருடைய பல படங்கள்ல நடிச்சிருப்பாங்க. அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, எனக்கு சினிமா வாய்ப்பே இல்லாம சின்ன சின்ன வேஷங்கள்ல நடிக்கிறவங்க இவங்க. சின்ன சின்ன வேஷங்கள்ல நடிக்கிறவங்களுக்கு சம்பளங்கிறது ரொம்ப பெருசு கிடையாது. ஒரு நாளைக்கு நூறு ரூபா இருநூறு ரூபா தான் கொடுப்பாங்க. அப்படி சின்ன சின்ன வேஷங்கள் நடிக்கிறவங்களுக்கு தொடர்ந்து பட வாய்ப்புகள் கிடைக்காது. இந்த மாதிரி சூழ்நிலையில அந்த அம்மாவுக்கு வந்து புரட்சி தலைவர் கூப்பிட்டு பட வாய்ப்பு தந்ததோடு அவருடைய மகளுடைய கல்யாணத்தையும் நடத்தி வச்சாரு. ஒரு மகளுக்கு வந்து பாடல் பாடவும் வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னாங்க. அது என்னம்மா அந்த கதை சொல்லுங்கம்மான்னு கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, தன்னுடைய வாழ்க்கையில வள்ளல் எம்ஜிஆரை, தம்பி எம்ஜிஆரை மறக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சம்பவம், அவங்க சொன்ன அந்த சம்பவம் என்னன்னா, கண்ணன் என் காதலன் படத்துல இந்த அம்மா நடிச்சிருந்தாங்க. புரட்சி தலைவர் அந்த படத்தோட ரஷ் போட்டு பார்க்கும்போது, படம் முடிஞ்ச பிறகு ரஷ் போட்டு பார்ப்பாங்க. போட்டு பார்க்கும்போது அது யார் யார் எப்படி நடிச்சிருக்காங்க, அதுக்கு எப்படி வந்திருக்குன்னு பார்ப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த அம்மா நடிச்ச ஒரு கதாபாத்திரம் வந்து போகுது. இது யாரு நடிச்சாங்க அப்படின்னு கேட்கிறாரு. இவங்க வந்து நாடகங்கள்ல நடிக்கிற நடிகை என்ன அப்படின்னு சொன்னவங்க, அதானே பார்த்தேன், இவங்க வசன உச்சரிப்பு கரெக்டா இருக்கு, அந்த ஸ்கேலும் கரெக்டா இருக்கு, நின்று கரெக்டா நடிக்கிறாங்க அவங்க. அவங்க யாரு, அவங்கள பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டா. கேட்ட உடனே சரி பார்க்கலாம்னே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சண்முக சுந்தரிங்கிற அந்த துணை நடிகையுடைய வீட்டுக்கு போய் அசிஸ்டன்ட் டைரக்டர் போய் சொல்றாரு, அம்மா உங்களை வந்து சின்னவர் பார்க்கணும்னு சொல்றாரு. சின்னவர் பார்க்கணும்னு சொல்றாரா? நான் எந்த ஷூட்டிங்ல நான் எந்த பிரச்சனையும் பண்ணலையே, என்ன ஏது அப்படின்னு அவங்க பதட்டப்படுறாங்க, பயப்படுறாங்க. சரி தம்பி வர்றேன் அப்படின்னு அவங்க கிளம்பி வர்றாங்க. கிளம்பி வந்து MGR பார்த்தோன்னே வணக்கம் சின்னவரே அப்படின்றாங்க. வாங்கம்மா அப்படின்னு உட்கார வச்சு, சரி நீங்க நாடகத்தில் இருந்தீங்களா? ஆமா. எந்த கம்பெனியில இருந்தீங்க அப்படின்னா, பாய்ஸ் கம்பெனியில இந்த கம்பெனியில இருந்தேன், இந்த அந்த நாடகங்கள்ல நடிச்சிட்டு இருந்தேன் அப்படின்றாங்க. அந்தந்த நாடகங்கள்ல சரி, அந்த கம்பெனியில வந்து ரெண்டு சின்ன பசங்க இருந்தாங்க தெரியுமா எம்ஜி சக்கரபாணி ராமச்சந்திரன் அப்படின்னு நல்லா தெரியும் தம்பி, என்னை அக்கா அக்கான்னா கூப்பிடுவாங்க, ரொம்ப அழகான பசங்க, அன்பான பசங்க, நல்ல மரியாதை கொடுத்து பழகுவாங்க, நல்லா தெரியும் தம்பி அப்படின்னாங்க. சரிக்கா, அந்த ராமச்சந்திரன் தான் இந்த MGR அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மாவுடைய முகம் அப்படியே மலர்ச்சி அடைஞ்சது. உடனே MGR ஐ கட்டி பிடிச்சிடறாங்க. தம்பி தம்பி நல்லா இருக்கியா தம்பி, இவ்வளவு வளர்ந்த பிறகு நீ என்னை மறக்காம என்னை கூப்பிட்டு பேசுறது ரொம்ப சந்தோஷம் தம்பி அப்படின்றாங்க. சரிக்கா, உங்க குடும்ப நிலை சொல்லுங்க அப்படின்னா. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு தம்பி, அஞ்சு பெண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னாது. சொன்னதுதான் தாமதம். அக்கா, இந்த தம்பி இருக்க, எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு என்ன உதவி வேண்டும்னாலும் என்கிட்ட சொல்லுங்க, உங்க பெண்களுடைய கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தி வைப்போம், உங்களுடைய பிரச்சனை எதுவும் சொல்லக்கூடாது, உங்களுக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்க, இந்த தம்பியை மறக்காதீங்க, கேளுங்க. இப்படி கேட்டதும் இந்த அம்மாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா போச்சு. ரொம்ப மகிழ்ச்சியோடு, ரொம்ப சந்தோஷம் தம்பி, ரொம்ப சந்தோஷம் தம்பி, ரொம்ப நாள் கழிச்சு உன்னை பார்த்ததெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தம்பி அப்படின்றாங்க. அதுக்கு பிறகு அவங்க என்ன MGR என்ன பண்ணாருன்னா, அவருடைய அவர் நடிக்கிற படங்கள் எல்லாம் இந்த கேரக்டருக்கு சண்முக சுந்தரி அக்காவை போட்டுருங்க, இந்த கேரக்டர் அப்படி போடுங்க அப்படின்னாரு. அதே மாதிரி ஒரு படப்பிடிப்புல இருக்கும்போது அந்த சண்முக சுந்தரி அக்கா வந்து புரட்சி தலைவர்கிட்ட சொல்றாங்க, தம்பி என் பொண்ணு ஒண்ணு கலான்னு பேரு, நல்லா பாடுவா, குரல்லாம் நல்லா இருக்கு. அப்படியா அப்படின்னு கூப்பிட்டு என் பொண்ணுக்கு, அதாவது கலா அப்படிங்கிற அந்த பொண்ணுக்கு பல்லாண்டு வாழ்க படத்துல போய் வா நதி அலையே அப்படிங்கிற பாடலை ஜேசுதாஸ் கூட சேர்ந்து பாடுற மாதிரி பாட வச்சு அந்த படத்துல வந்து அவங்க பொண்ணை வந்து அறிமுகப்படுத்தினார். ஒரு பாடகியா அறிமுகப்படுத்தினது. அவங்க வந்து பாடகியா நிறைய படங்கள்ல பாடினாங்க. விஜய் உடைய விஜய்க்கு அம்மாவாகவும் கில்லி படத்துல விஜய்க்கு அம்மாவா, விசில் படத்துல விஜய்க்கு அம்மாவா நடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய படங்கள்ல நடிக்கவும் பாடவும் அவங்க பண்ணாங்க. கலா மாஸ்டர், அந்த கலாவை, பாடகி கலாவை புரட்சி தலைவர் MGR தான் அந்த அம்மாவுடைய மகளை அறிமுகப்படுத்தி ஒரு பாடகி ஆக்கினார். அதே போல என்னுடைய மகளுக்கு கல்யாணம் அப்படின்னு வந்து ஒரு நாள் சண்முக சுந்தரி அக்கா சொன்ன உடனே, அக்கா பயப்படாதீங்க பாத்துக்குவோம் அப்படின்னு. அதே மாதிரி என்னுடைய மகளுடைய கல்யாணத்தை அவரே ஜாம் ஜாம்னு செலவு பண்ணாரு. செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சாரு. என்கிட்ட என்னுடைய நான் ஒரு பைசா செலவு பண்ணல, எல்லா செலவும் அவரே பார்த்துக்கிட்டாரு. அதே மாதிரி என்னுடைய அஞ்சு மகளுக்கும் கல்யாணம் நடக்கும் போது சின்னவர் தான் வந்து உதவினாரு. அந்த அஞ்சு பேருடைய கல்யாணத்தையும் ஜாம் ஜாம்னு நடக்க காரணமா இருந்தவர் MGR தம்பி தான். இப்படி மறக்காம அவங்க சொல்றாங்க. அதே சமயத்துல நாடக காலத்துல சின்ன தம்பியா இருந்து சின்ன பசங்களா இருந்து சண்முக சுந்தரி அக்காவுக்கு என்னுடைய படங்கள் எல்லாம் வாய்ப்பு கொடுங்கன்னு இவர் சொன்ன பிறகு அவருடைய டைரக்டர்கள் எல்லாம் மறக்காம, அவர் மறந்தாலும் மறக்காம அது ஒவ்வொரு படத்துலயும் அவங்களுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தாங்க. அதாவது சின்ன வயதுல பார்த்து பழகுன ஒரு அக்கா சினிமால வந்த பிறகு அவங்கள மறக்காம அவங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல விஷயத்தை காட்டியிருக்காரு. அவங்க பெண்களுடைய கல்யாணத்தை செஞ்சு வச்சாரு. இப்படி வந்து உதவக்கூடிய ஒரு நல்ல மனது எம்ஜிஆரை தவிர வேற யாருக்கும் வராது. தம்பி, என் தம்பி வள்ளல் மாதிரி என்னைக்கும் மறக்காம எனக்கு உதவுனாரு. அவரை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். அந்த மகராசன் என்னைக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நிக்கும் இன்னைக்கும் நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுவாங்க. நொடித்து போன ஏழை எளிய நடிகர்களுக்கு உதவுகின்ற நல்ல உள்ளம் கொண்ட மனித நேயம் கொண்ட என் தம்பி எம்ஜிஆரை போல யாருமே இருக்க முடியாது. ஒரே MGR, ஒரே சூரியன், ஒரே சந்திரன் மாதிரி ஒரே MGR தான். அவரை தவிர எனக்கு தெரிஞ்சு எந்த நடிகர்களும் உதவுறது கிடையாது அப்படின்னு அவங்க அறுதிட்டு சொல்றாங்க, உறுதியா சொல்றாங்க. இவங்களை இவங்களுடைய ப பொண்ணுகளை மட்டுமல்ல, பல பேருடைய நலிந்த நடிகர்களுடைய பெண்களுடைய கல்யாணத்திற்கும் MGR புரட்சி தலைவர் உதவி இருக்காரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.